எனக்குள்ளே ஒரு ஜீவன் வந்திருக்கிறது, இதை நீங்கள் அறிய வேண்டும் என்று நாங்கள் எழுதுகிறோம். அப்ப ஒரு விசுவாசி, ஒரு கிறிஸ்தவன், தேவனுடைய பிள்ளை அறிந்து கொள்ள வேண்டிய first revelation, I have got the life of God. தேவனுடைய ஜீவன் எனக்குள் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆண்டவர் வந்து உங்க டிஎன்ஏவே மாத்திருக்காரு, உங்களுக்கு தெரியுமா? தேவனுடைய DNA உங்களுக்கு வந்திருக்குது. நீங்க லைஃப் வாங்கிட்டீங்கன்னா நீங்க நிறைய பேருக்கு லைஃப் கொடுக்கலாம்னு உங்களுக்கு தெரியணும். உங்கள் மூலமாய் அது பலரை தொற்றும், பலருக்கு பரவும் ஜீவன், அது தேவனுடைய ஜீவன். இயேசுவை வித்தியாசப்படுத்தி காட்டியது என்னன்னா, இயேசு எதை பத்தி பேசுறாருன்னா துவக்கத்தை பத்தி பேசுகிறார், பிறப்பை பற்றி பேசுகிறார். நான் உண்டானதே யாரால உண்டானது தெரியுமா? அவரால உண்டானே, அதனால நான் அப்படித்தான் இருப்பேங்கிறார். என் ஜீவன் வேற, என் லைஃப் வேற, என்னுடைய சோர்ஸ் வேற. நான் அவருக்கு பிறந்தவன். ராஜாவுக்கு பிறக்கிற பையன் ராஜ பரம்பரை. ராஜாவுக்கு ஒருத்தர் பிறந்தால் ராஜா ஆவார்கள் என்றால், தேவனுக்கு ஒருவர் பிறக்கும் போது அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாகவே பிறக்கிறார்கள். இப்ப உங்களுக்கு எல்லாம் மனுஷ ஜீவன் இருக்குல்ல, இந்த மனுஷ ஜீவன் வாங்குறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணல. அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம், அவங்க ஜீவன் நம்மளுக்கு வந்துருச்சு, அவ்வளவுதானே. நீங்க எதுவுமே பண்ணலையே, நீங்க விரும்பலையே, கேட்கலையே. நீங்க ஏன் இந்த கலர்ல இருக்கீங்க? காடெல்லாம் கிவன் கிடையாதுங்க, காடுக்கு வேலை இல்லை. எங்க அப்பா அம்மா இந்த கலர்ல இருந்தாங்க, அதனால இந்த கலரு. இதே நீங்க யூஎஸ்ல இருக்க யாருக்காவது பிறந்திருந்தா ஃபேரா இருந்திருப்பீங்க. அப்போ எங்கிருந்து பிறக்கிறோமோ அந்த ஜீவன் நம்மளுக்குள்ள என்ன ஆயிருது? அப்ப ஜீவன் வந்து கிஃப்டா பிறப்பினால் கொடுக்கப்படுவது. அப்ப இயேசுவை விசுவாசித்தவர்களை பற்றி வேதம் சொல்கிறது, நீங்கள் தேவனாலே பிறந்தவர்கள், you are born of God அப்படின்னு இருக்கு. அப்படின்னா எனக்குள்ள யாருடைய ஜீவன் இருக்கு? இதுக்கெல்லாம் நீங்க கஷ்டமெல்லாம் பட வேண்டாம். நித்திய ஜீவனுக்கு போறதுக்கு நாங்கள் என்ன செய்ய? ஒண்ணுமே செய்ய வேண்டாம், சும்மா இரு, ஜீவன் தானா வரும். ரொம்ப ரொம்ப ஆக்ட் பண்ணாத. ஜஸ்ட் விசுவாசிக்கும் போதே நீ அவரால பிறந்துட்ட, அவரால பிறந்ததுனால அவர் ஜீவன் உனக்குள்ள வந்துருச்சு. அந்த ஜீவன் உங்களுக்குள்ள இருக்கிறது. That life, that life of God. தேவனுக்குள் இருந்த ஜீவன், அவருடைய குமாரனுக்குள் இருந்த ஜீவன், இப்பொழுது அந்த ஜீவனை அவர் எனக்கு தந்திருக்கிறார். எப்ப கொடுத்தார்? விசுவாசித்த போதே அவர் எனக்கு கொடுத்து விட்டார். எனக்குள்ளே ஒரு ஜீவன் வந்திருக்கிறது, இதை நீங்கள் அறிய வேண்டும் என்று நாங்கள் எழுதுகிறோம். அப்ப ஒரு விசுவாசி, ஒரு கிறிஸ்தவன், தேவனுடைய பிள்ளை அறிந்து கொள்ள வேண்டிய first revelation, I have got the life of God. தேவனுடைய ஜீவன் எனக்குள் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அடுத்தது சொல்றேன், லைஃப் is contagious. ஆண்டவர் வந்து உங்க டிஎன்ஏவே மாத்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க டிஎன்ஏவே மாறி இருக்குது, தேவனுடைய DNA உங்களுக்கு வந்திருக்குது. நீங்க லைஃபை வாங்கிட்டீங்கன்னா நீங்க நிறைய பேருக்கு லைஃப் கொடுக்கலாம்னு உங்களுக்கு தெரியணும். The life of God is contagious. உங்கள் மூலமாய் அது பலரை தொற்றும், பலருக்கு பரவும் ஜீவன், அது தேவனுடைய ஜீவன். கவனிங்க, ஆதியில வார்த்தை இருந்தது, தேவனிடத்தில் இருந்தது, தேவனா இருந்தது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. இப்ப ஜீசஸ்குள்ள ஒரு லைஃப் இருந்துச்சு. What makes Jesus different? இயேசுவை வித்தியாசப்படுத்தி காட்டியது என்னன்னா, இயேசு எதை பத்தி பேசுறாருன்னா ஆரிஜினை பத்தி பேசுறாரு, துவக்கத்தை பத்தி பேசுகிறார், பிறப்பை பற்றி பேசுகிறார். நான் உண்டானதே யாரால உண்டானது தெரியுமா? அவரால உண்டானே, அதனால நான் அப்படித்தான் இருப்பேங்கிறார். என் ஜீவன் வேற, என் லைஃப் வேற, என்னுடைய சோர்ஸ் வேற. நான் அவருக்கு பிறந்தவன். ராஜாவுக்கு பிறக்கிற பையன் ராஜ பரம்பரை, அப்படிதானே? அவன் ராஜா ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ராஜாவை நீங்க எலெக்டே பண்ண முடியாது தெரியுமா? நம்ம ஊர்ல எலெக்ஷன் வச்சு நீங்க தலைவர்களை தேர்ந்தெடுக்கலாம், பட் கிங்ஸை வந்து நீங்க எலெக்ட் பண்ணக்கூடாது. Kings are born. ராஜாக்கள் பிறப்பிலேயே அவர்கள் ராஜாக்கள். ராஜாவுக்கு எலெக்ஷனு கிடையாது. அவன் ராஜாவான் ஏன் தெரியுமா? ராஜாவுக்கு பிறந்துட்டான். ராஜாவுக்கு ஒருத்தர் பிறந்தால் ராஜா ஆவார்கள் என்றால், தேவனுக்கு ஒருவர் பிறக்கும் போது அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாகவே பிறக்கிறார்கள். You are a child of God. வாசிங்க.
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்விலிருந்துண்டானவர்கள், நான் உயர்விலிருந்துண்டானவன். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல.
தெளிவா சொல்றாரு, நீங்களாம் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் எங்கிருந்து உண்டானவன்? உயர்விலிருந்து உண்டானவன். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல. நீ பூமியிலிருந்து உண்டாவன், நீ மனுஷனிலிருந்து உண்டாவன், நான் தேவனிடத்திலிருந்து வந்தவன். அதுதான் உனக்கும் எனக்கு இருக்கிற டிஃபரன்ஸ்ங்கிறார். மனுஷன் ஆச்சரியப்படுறான், யாரா இந்த இயேசு இப்படி பண்றாரு, என்னென்னமோ பண்றாரு, பயங்கர அற்புதங்களை செய்யறார், அதிசயங்களை செய்யறார், மரித்தோரை உயிரோடு எழுப்புறார், என்ன டிஃபரன்ஸ்? ஒண்ணு இல்லை, எனக்குள்ள இருக்கிற லைஃப்ங்கிறாரு. அந்த லைஃபை சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு, அதே லைஃபை நான் யாருக்கும் கொடுக்குறேன், உங்களுக்கும் கொடுக்குறேன். பறவை பறக்குதுன்ட்டு நீங்களும் போய் மாடியில இருந்து பறப்பீங்களா? பறக்க மாட்டோம். ஏன்னா அது பறவைக்குள்ள இருக்கிற ஜீவன், பறக்க வைக்கிற ஜீவன், சிறகுக்குள்ள உள்ள ஜீவன். அதனால அந்த ஜீவன் அதை என்ன பண்ண வைக்குது? பறக்க வைக்குது. நம்மளால பறக்க முடியாது. நம்ம மனித ஜீவனில் வாழுகிறவர்கள். தேவனுடைய ஜீவன் வேறு, மனிதனுடைய ஜீவன் வேறு. ஆனால் தேவன் கிஃப்டா என்ன சொல்றாருன்னா, என் லைஃபே நான் உனக்கு தரேனே, I am giving my life, என் லைஃப்பை நான் உனக்கு கொடுக்குறேன், take this life and live. இந்த ஜீவனை எடுத்துட்டு வாழ்றீங்களா? நிறைய பேர் ஆல்டர் கால் கொடுத்து ஆண்டவருக்காக நீ ஜீவனை கொடுப்பியா? நம்ம ஜீவனை வச்சுட்டு அவர் என்ன பண்ணுவாரு? உன் ஜீவன் ஆண்டவர் கொடு. என் ஜீவன் ஆண்டவருக்கு தேவையில்ல, அவர் ஜீவன் தான் எனக்கு தேவை. I want the life of God, I need his life. அவருடைய ஜீவன் எனக்கு வேண்டும். சோ யோவான் இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, காட் கைண்ட் ஆஃப் லைஃப் உனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு தெரியுமா? When you believed in Jesus. Amen.